முல்லைத்தீவு மாவட்டத்தில் முள்ளிவாய்க்கால் மேற்கு கடற்பகுதியில் வந்து இப்போது ஒரு பதற்றமான நிலை இருப்பதாக சொல்லப்படுகிறது. என்ன விஷயம் என்று சொல்லி பார்த்தால், மர்மமான முறையிலே ஒரு கடற்கலம் ஒன்று அங்கே கரையொதுங்கி இருக்கிறது. அதில் நிறைய மக்கள் இருக்கிறார்கள். அதைவிட வந்து சின்ன பிள்ளைகள் நிறைய பேர் இருப்பதாகவும் சில பேர் மயக்கம் அடைந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற தகவலும் வந்து வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இதனால வந்து அந்த கடற்கரை பகுதியில் பெருமளவான கூட்டம், காவல்துறையினர், அதே போல இராணுவம் இப்படியானவர்களெல்லாம் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். கடற்படையும் அங்கே வரவழைக்கப்பட்டிருக்கிறது. இவர்கள் எந்த நாட்டைச் சேர்ந்தவர்கள், என்ன பிரச்சனை, ஏன் இங்கே வந்தார்கள் என்ற விடயம் தொடர்பில் இப்போது அதிகமாக கவனம் செலுத்தப்படுகிறது. இது தொடர்பிலே பல்வேறுபட்ட தகவல்கள் தெரிவிக்கப்படுகிறது. அங்கே இருக்கக்கூடிய நிலவரங்கள் தொடர்பிலே இந்த காணொலியில் பார்க்கலாம். இன்று காலையிலே தொழிலுக்கு சென்றிருக்கக்கூடிய மீனவர்களுடைய அடையாளப்படுத்தலின் பின்பாக முள்ளிவாய்க்கால் மேற்கு பகுதியிலே அனாமதேய படகொன்று அவதானிக்கப்பட்டது. நூற்று மூன்று பேர் வரையில் அதில் இருப்பதாக உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. நிறைய சிறுவர்கள், கர்ப்பிணி தாய்மார்கள், வயோதிபர்கள் இருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, பல பேர் இயலாத நிலையிலே மயக்கமடைந்திருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான். வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் சம்பவ இடத்திற்கு நேரடியாக வந்து அந்த நிலைமைகளை அவதானித்திருந்தார்.
இல்ல, சுகாதார ரீதியாக ஏற்கனவே டாக்டர் மேல விட்டு பரிசோதிச்சாச்சுன்னு சொன்னீங்க. அதுக்கு இப்ப சின்ன குஞ்சுகள் தான் அதிகம், சின்ன பிள்ளைகள்.
இப்ப நாங்கள் கேட்கிறோம் என்னன்னா, அவங்கள வந்து கரைக்கு எடுத்து இப்ப சாப்பாடு கொடுக்கறத பார்த்தீங்களா?
இல்ல இல்ல அவை அவை வந்து தங்களுடைய ஒரு இதன்படிதான் செய்கிறோம். நேவி வந்து ஆக்களை அங்க கொண்டு போய் சேர்க்க போதுன்னு தான் சொல்லுது. ஆனா சுகாதார ரீதியாக அவைக்கு பிரச்சனை இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏனென்றால் மயக்கமான நிலைமையில அப்படி மயங்கிப்பட்ட மாதிரி இயலா தன்மையோட ஆக்கள் இருக்குது.
அவள் இப்ப எத்தனை நாள் பயணம் என்று உங்களால சொல்ல முடியும்?
அது அது இப்ப அதுல கேட்கக்கூடிய மாதிரில கடல் சீற்றத்தினால பக்கத்தை அணைச்சு போட்டோட அணைச்சு சாப்பாடுகளை கொடுக்க முடிஞ்சது.
நிலைமை இல்லை. அப்படி
அதுல இருந்த நேவிகளும் பார்த்து கொண்டிருக்கணும். அதால மனிதாபிமான ரீதியான ஒழுங்குகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கு.
வேலை எந்த நாட்டுல இருந்து வந்திருக்கீங்க?
அது மியன்மார் என்று சொல்லுவேன். இப்ப நாங்கள் அதுல அவையோட அப்படி கதைக்கக்கூடிய மாதிரி நிலைமை இல்லை.
மொழி பிரச்சனை,
மொழி பிரச்சனை மொழி மொழி பிரச்சனை போக அந்த சாப்பாடை அவையை கொடுத்துட்டு நாங்கள் திரும்புற நிலைமை தான் இருந்தது.
அவைகளோட எதிர்பார்ப்பு எப்படி இருக்குது? இப்ப இப்ப ஸ்ரீலங்காவை வந்திருக்கிறாங்களா, அவங்களோட எதிர்பார்ப்பு கதைக்க முடியாது.
இல்ல அவங்களோட இப்ப ஆறுதலா கதைக்கு கதைக்க முடியாது. முதல் தேவை உணவு, உணவை கொடுத்தாச்சு. அப்ப
சரி, நீங்கள் இப்ப போய் பார்த்துருக்கிறீங்க, அவங்களுக்கு ஏதாவது ஆறுதல் சொல்லக்கூடிய மாதிரி இருந்ததா?
ஆறுதல் என்ன, உணவை கொடுத்து தான் ஆறுதலை. அந்த மருத்துவ கட்டமைப்பை ஏற்கனவே பார்த்தபடியால எல்லாரும் டாக்டர்மார் போய் பார்த்தபடியால அது சீரா இருக்கு. மற்றது நான் திரும்பவும் சொல்றேன், சின்ன குழந்தைகள் கூட இருக்கு, நியாயமான குழந்தைகள், சிறியவர்கள், மற்ற இயலாமல் இருக்கணும்ன்றது தெரியுது. உணவு கொடுக்கப்பட்டது. ஆனா திரும்ப அவியல் கடற்படையால கொண்டு செல்ல கூடிய வகையில இருக்குன்னு எனக்கு சொன்னது. அப்ப அதாலே அது யோசிக்க தேவையில்லைன்னு நான் நினைக்கிறேன். நான் கேட்டேன் முதல் இங்க கதை கேட்க கேட்டா என்ன சாக வச்சுட்டு எடுக்க புரியலன்னா நீ போய் பார்க்கல அது தெரியும்.
இப்ப இப்ப நாட்டுக்கு அவையில சார், இப்ப அவையில உள்ள எடுக்கிறதுல எங்க நாட்டுல எதுவும் பிரச்சனை இருக்கா இல்ல அவங்க விரும்பின இல்லை?
இதுல அவியல் என்னென்றால் இதை அப்படியே திரும்பவும் சொல்றேன், சுகாதார பகுதியால பார்த்ததால அவைக்கு பிரச்சனை இல்லைன்னு அவை சொல்லுவினோம். நானும் போய் பார்த்த அளவில் அப்படி பிரச்சனை இல்லாத மாதிரி தான் தெரியுது. அவ தாங்கள் கொண்டு போகக்கூடிய வழியைத்தான் பார்க்கணும்.
அதுக்கான பாதுகாப்பு நேவி வழங்கி கொண்டிருக்கிறாங்க.
நேவி வழங்கி கொண்டு நேவி அங்கே நின்றது. அப்புறம் எங்களோட போட்லேயும் வந்தது. மற்றது இங்கேயும் உணவு கொண்டு போய் கொடுக்குற ஒழுங்குகள்ல இருந்ததா.
இதுல உங்களை அண்ணளவா இத்தனை பேர் உங்களால சொல்ல முடியும்?
நூறுக்கும் மேற்பட்ட ஆட்கள் இருக்குது.
நூறுக்கும் மேற்பட்ட
அடுக்கி வச்ச மாதிரி கிடக்காக்கள். என்னத்துக்கு போனீங்கள் வந்த நீங்கள் கேட்கக்கூடிய நிலையில அதுல இல்லை. ஏனென்றால் முதல் உணவு தேவையை பூர்த்தி செய்து அவிகளை காப்பாற்ற வேண்டிய கட்டம் இருக்கேக்க நாங்கள் இதுல போய் போட்டி எடுத்துக்கொண்டு நிக்கலாம்
இருக்கல. இப்ப சீரற்ற காலநிலை இருக்குது. இதே படகுல அவங்களை அனுப்புறதுக்கு பிளான் பண்ணிருக்கிறேன்.
இல்லை. அவன் நேவி வருதான் வருதான் கொண்டு தாங்கள் பாதுகாப்பா கொண்டு போகணும்னு சொல்லுவான்.
நேவி வேலை பாதுகாப்பா இந்த இடத்துக்கு கொண்டு வரதுக்கு இருக்கு.
இப்ப எல்லாம் வந்து இப்ப நீங்கள் சீற்றத்துக்குள்ள இப்படி எல்லாம் கேட்கக்கூடிய கட்டம் இல்லை.
அது சொல்லல, அதெல்லாம் சொல்ல முடியாது.
ஐயோ ராசா, இப்ப அவங்க.
அவர்களுடைய படகு அடையாளப்படுத்தப்பட்டதை தொடர்ந்து சம்பந்தப்பட்ட உரிய அதிகாரிகளுடைய கவனத்துக்கு இது கொண்டு செல்லப்பட்டது. அது மாத்திரமல்ல, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மீனவர் சங்கங்கள், ஏனைய அமைப்புகள் அந்த படகில் இருக்கக்கூடியவர்களுக்கான உலர் உணவுப் பொருட்கள், உணவுப் பொருட்கள், நீராகாரம் உள்ளிட்டவற்றை தங்களுடைய படகுகளில் நேரடியாக சென்று அவர்களிடத்திலே வழங்கி வைத்தார்கள். கடலினுடைய மிகப்பெரிய அலையினுடைய சீற்றம் இருந்த போதிலும் கூட அவர்கள் மனிதாபிமானமாக இந்த செயற்திட்டங்களிலே பங்கு பெற்றினார்கள். ஆனால் காலையில் இது அடையாளப்படுத்தப்பட்டாலும் கூட மாலை பொழுது வரை அவர்கள் தொடர்ந்தும் அந்த படகிலே தான் இருந்தார்கள். அவர்களை மீட்டு கரை கொண்டு வருவதற்கான நடவடிக்கையை தாங்கள் எடுக்கிறோம் என்று மீனவர்கள் தெரிவித்திருந்தாலும் கூட சட்டத்திட்டங்களுக்கு அமைவாகவும் அரசினுடைய நடைமுறைகளுக்கு அமைவாகவும் அது எதுவுமே கைகூடாத ஒரு நிலைமை இருந்தது. நிறைய பேர் அது தொடர்பிலான தங்களுடைய கரிசனைகளை வெளிப்படுத்தியிருந்தார்கள், விமர்சனங்களை முன்வைத்திருந்தார்கள். அவர்களுக்கு ஏதாவது நடந்துவிட்டால் என்ன செய்ய முடியும் என்ற கேள்விகள் கூட முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இப்படியான ஒரு சூழ்நிலைக்கு பின்பதாக திருகோணமலையில் வந்து வந்திருக்கக்கூடிய கடற்படையினுடைய ஒரு கடற்கலம் மூலமாக அவர்கள் அங்கே அழைத்து செல்லப்பட்டு தொடர்ந்து நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
ඔව් ලයිට් එකට ඔක්කොම අපේ
அண்ணா கவனம்.
අයියා ඔය ලාම්පු ටික දාන්න බොයි.
அடே இதை கொடுங்க. இது என்ன?
හරි අන්න ලාම්පු ටික කියන්න ටික දාන්න. ඔය තියෙන ඔය තියෙන. අයියා ඔය කහපාට කෑන් ටික කහපාට කෑන් ටික.
ஆ இது என்ன கவனம் கேமரா.
Can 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 can. ඒ ඔය can එක ගනින්කෝ බං ඔන්න ඔතන තියෙන. අර අර can අර can.
அவன் ஸ்டார்ட் பண்ணிட்டான். அவன் என்ன விட்டு இன்ஜின் ஸ்டார்ட் பண்ண அவன் போறான். அவங்கள இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணிக்க.
ஏன் இப்ப போறாங்க? அது வழிக்குல
அது வலிக்கிறது. இதுல சாமான் கொண்டு வரான், கொடுத்துட்டு அதுல நிக்கிறாக்களை ஏற்றி கொண்டு வர போறான். அது அப்படியே ஓடி ரிங்கோவை கொண்டு போறான்.
எதுல நிக்கிறாங்களே, எதுல நிக்கிறாங்களே?
அதுல நேவி நிக்கிறான். இவங்க இதுல கணவர் போனாங்க போறாங்க, போய் என்னன்னு திரும்பி வர போறாங்களோ தெரியா பாப்போம். அவங்க வலிக்கிட்டாங்களா? அங்க நேவி அது வலிக்கிட்டது.
வலிக்கிட்டு இருக்குது.
இவங்க என்ன என்ன மண்ணாங்கட்டி செய்யறாங்க தெரியா பாப்போம். எங்க போய் வர போறாங்க.
இப்போ நாங்கள் ஒரு முள்ளிவாய்க்கால இருந்து கொஞ்சம் ஒரு ஐம்பது பேர் ஒரு போட்ல வலிக்கிட்டாங்கன்னா முள்ளிவாய்க்கால ஒரு ஒரு ஆளுக்கும் தெரியாது இங்கிலீஷ்.
இடக்கடல போன இட இடக்கடல்ல போனால் இதுதான் நிலைமைன்றது இன்றைக்கு ஜனம் படிச்சா தெரியும்.
இல்ல இல்ல இங்கிலீஷ்
வேற ஒரு நாட்டுல போனா அதே நாட்டுக்காரங்க தெரியும், அந்த நாட்டு மொழி தெரியாட்டி இதுதான் நிலைமை. பாருங்க என்ன ஏதாண்டா அவனுக்கு ஒரு வார்த்தை சொல்ல தெரியல. அதுல நிக்கிற ஒரு தினம் கூட இங்கிலீஷ் தெரியல. யார் எவனா அந்த குடும்ப காட்டை மட்டும் காட்டி கொண்டு இருக்கான். ஜூவன் குடும்ப காட்டை மட்டும் தூக்கி காட்டி கொண்டு இருக்கான்.
காட்டி எனக்கு என்னட்டு பேரு
ஜூவன் அந்த இதுல அந்த டபிள்யூஎஃபி இது கொடுத்து அந்த காட்டை ஒன்று கொடுத்துருப்பாங்கல்ல ஒரு நாட்டுல வந்து நிவாரணங்கள் கொடுக்க ஒரு பதிவுகள் இருக்கிற அதை மாதிரி அந்த அந்த ரோஹிங்கிய முஸ்லீம்களுக்கு அந்த கொடுத்தவங்க எல்லாம் ஜூவன் பதினஞ்சு பதினஞ்சு ஒரு குடும்பத்துக்கு அந்த காட்டுகளை தூக்கி வச்சு கொண்டு வந்துருக்காங்க போல.
ஓமா முதல்ல
அவங்க அந்த நாட்டுல இருக்கிறாங்க, வலிக்கிட்டு வந்திருக்காங்க.
எம்ஆர் என்றதை சொல்றாங்க அவங்களா சொல்ல.
அவங்க போக வலிக்கிட்டாங்களே, இவங்களை எங்க கலைக்க போறாங்க?
ஐயா எம்ஆர் என்பது அவனா சொல்றானோ அது நீங்கள் வேறு
அந்த சரி தண்ணி அதுல இப்ப இதுல அதுல நேவி ரெண்டவங்க எங்கேயும் போக போறான் போல. இவங்க எங்க போறாங்க? அவன் போய் கொண்டிருக்கான்.
அவன் திரட்டி பிடிச்சிருவாங்க.
இதுல போகலாம், அதை அதை மெல்ல மெல்ல தான் போகும். ஆனா அவங்க இவங்க நேவி சொல்லாமே போறாங்க. நேவிக்கார நேவி இல்ல, அவங்க இவங்க நிக்கிறாங்க முதல். அவங்க போற முக்கியம் முள்ளி வேக்கல் ஆக்கள் நிக்கிறாங்க.
ஐயா ஐயா எத்தனை பேர் ஆக்கள் உள்ளுக்கு இருக்கிறான்?
அதுல நூத்தி நாலு பேர் இருக்காங்க.
முக்கியம் முன்னாடி ஏறி இருக்கிறாங்க.
இல்ல எப்படித்தான் முள்ளி வேக்கல்ல சண்டை நடக்க அப்படி ஓடுவோம் யார் யார் வலிக்கிட்டானோ அதை மாதிரி அதை சப்புரம் பிழைச்ச கொண்டு இருந்ததுதான். ஆறு பேர் எங்க பார்த்தது?
ரெண்டு பேரும் தூக்கி போட்டுட்டாங்க.
ரெண்டு டீசல்
ඔව් ඔව් දෙක ඔය දෙක ඔය දෙක.
அது என்ன
ආ කඩා කඩා
மேலாட்ட என்ன ரெண்டு டீசல் ரெண்டு டீசல்
ඩීසල්. டீசலை தூக்கிட்டா முன்ன கொடுக்குறேன்.
நாங்க
அண்ணோய் இவன் கீழே பிஸ்கட் கொடுக்கணுமா?
பின்ன கொடுங்க, பின்ன பின்ன மே அண்ணா அண்ணா பின்ன கொடுங்க, பின்ன கொடுங்க அண்ணா அண்ணா பின்ன கொடுங்க பிக்கெட். மே பெத்த
ஒன்று ஒன்று ஒன்று
பிடி பசங்க
සර් එක්කෙනෙක් බයි. එක්කෙනෙක් බයි නෝ.
ஆ
එல்லாம் முடிஞ்ச.
கத்தவங்க கேட்பாங்க, கட்டான் வச்சுக்கிறாங்க.